ஏய் ஏ லூசு டி, இன்னைக்கு சாட்டர்டே ஆஃப் டேன்னு சொன்னாங்கல்ல.
ம். ஓ ஆ ஆ.
ஏ லூசு, உன்கிட்ட தானே பேசிட்டு இருக்கேன்.
ஆ.
எருமை மாடு தூங்கிட்டு இருக்க.
ஆ.
இன்னைக்கு எப்படியாச்சும் லீவ் போட்டுடணும் சரியா?
ஓகே.
அதனால ஒழுங்கா ஒரு 10 மணி வரைக்கும் 9 மணி வரைக்கும் தூங்கு, அதுவே போதும்.
ஓ.
ஏன்னா நம்ம ஸ்கூல் 9:15க்கு தானே.
ஆமா.
நம்ம 9 மணிக்கு எந்திரிச்சோன்னா கரெக்டாக இருக்கும்.
ஓகே.
அப்படியே தூங்கிடலாம், லீவும் போட்டுடலாம். ஏன்னா இன்னைக்கு வேற பேப்பர் தர்றாங்களா, போனோன்னா கொடுத்துருவாங்க.
ஐயோ! அப்ப லீவ் போட்டுடலாம்.
கண்டிப்பாக சீக்கிரமாக தூங்கு.
ம்.
பேப்பர் கொடுத்தாங்கன்னா சண்டே வச்சு செய்வாங்க.
ம்.
இன்னைக்கு ஒழுங்கா தூங்கிடணும்.
ஓகே.
தூங்கு தூங்கு தூங்கு, சீக்கிரமா தூங்கு தூங்கு தூங்கு.
പൊന്നു വാവേ, എണീക്ക്, സ്കൂളിൽ പോണ്ട. ഈ സമയം 9 മണിയായി, എണീക്ക്, സ്കൂളിൽ പോണ്ട.
இனி எங்க ஸ்கூலுக்கு போறது?
ഏ
15 நிமிஷத்துல நாங்களால ரெடி ஆயிட முடியுமா? இல்ல குளிக்க தான் முடியுமா?
குளிக்க தான் முடியும். பல்லு விளக்கறதுக்கு கரெக்ட்.
ആ, എന്നാ പിന്നെ സ്കൂളിൽ പോവാതെ എങ്ങനെയാ ഇരിക്കുന്നാ?
ஆமா, இன்னைக்கு போக வேணாம்.
மண்டே போய்க்கலாம் பொறுமை.
ஆமா, ஆஃப் டே தானே. அப்புறம் என்ன?
ம்.
എനിക്ക് നിങ്ങളെയും കാട്ടി തീരെ സുഖമില്ല. എണീച്ചു വാ, തീരെ എനിക്കും വയ്യ. തലവേദനയും കാലുവേദനയും പനി വരുന്ന മാതിരി ഉണ്ട്, കാച്ചലടിക്കുന്ന മാതിരി ഇരിക്കുന്നു എനിക്ക്. വാ.
எனக்கும் எங்களுக்கும்
உங்களுக்கு மட்டும்தான் வியாதியா? எங்களுக்கும் இருக்கு.
ഉം. വാ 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 വാ, വേഗം വാ, വേഗം വാ.
எனக்கு வயிறு வலி. எனக்கு வயிறு வலி.
எனக்கு தலைவலி.
ஏ எப்படி இருந்தாலும் ஒரு 10 மணி ஆயிருக்கும்ல.
ஆமா, இருக்கும்.
அப்ப எந்திரிக்கலாமா? இன்னைக்கு லீவ் எப்படியாச்சும் போட்டாச்சு.
போய் பார்க்கலாம் நம்ம.
என்ன நீங்க தூங்கிட்டு இருக்கீங்க?
ആ,
சமைக்கவும் இல்ல. நீங்க சமைச்சிருப்பீங்கன்னு நினைச்சோம், பார்த்தா சாப்பாடே இல்ல.
എനിക്ക് ഉടമ്പ് ശരിയില്ല, പോയിട്ടല്ല വേലയും ചെയ്യപ്പോ. ആദ്യം പോയി കുറച്ച് പരിപ്പ് സാപ്പാട് ചെയ്യും. അതിനുശേഷം വീട് കൂട്ടി പാത്രം കഴുകി പൂച്ചേനെ കുളിപ്പിച്ച് ബാത്റൂം ക്ലീൻ ചെയ്യാണ്ട് തുണി തുവയ്ക്കാണ്ട് എല്ലാ വേലയും ചെയ്യാൻ. എന്നാലൊന്നും മുടിയല്ല എനിക്ക്. അയ്യോ, തീരെ ഉടമ്പക്ക് മുടിയല്ല. ഓട്.
பருப்பு சாதம் வைக்க சொன்னாங்களோ? உனக்கு பருப்பு சாதம் வைக்க தெரியுமா? அதெல்லாம் பசிக்குது.
எனக்கு தெரியாது, எனக்கு சுத்தமா தெரியாது. ஆனா அதுல தக்காளி வெங்காயம்
பருப்பு
மஞ்சள் கலர்ல இருக்கும், அது மட்டும்தான் நான் பார்த்தேன்.
எனக்கு தெரியாது.
இப்போ எனக்கு தெரியாது, ஆனா நம்மள செய்ய சொல்லிட்டாங்க, நம்ம செஞ்சுதான் ஆகணும். அப்ப செய்யணும். வா போலாம், எனக்கும் பசிக்குது.
எனக்கும் பசிக்குது.
ஏன் என்ன பண்ற? ஏன் செய்ய தெரியாட்டி செய்யாத.
உனக்கு தெரியுமா?
தெரியும்.
எப்படி?
நான் யூடியூப்ல பார்த்தேன்.
எப்படி செய்யணும் சொல்லு.
அது ஃபர்ஸ்ட் எண்ணெயை ஊத்தி எல்லாத்தையும் போட்டு கொஞ்ச நேரம் இப்படி இப்படி பண்ணி அதுக்கப்புறம் நம்ம இதெல்லாம் ஊத்தி செய்யணும். அதுல ஜீரகம் கூட போடணும். நான் பார்த்தேன், எனக்கு எல்லாம் தெரியும்.
அப்ப பண்ணு.
நான் பண்றேன்.
இதுல நம்ம கடுகு ஜீரகம் எல்லாம் போடணும். ஒண்ணுமே தெரியாம செய்ய வரக்கூடாது. ஏதாச்சும் கொஞ்சம்.
நீயே யூடியூப் பார்த்தானே?
நீ பாத்தியா? நான் தானே பார்த்தேன். பாரு, நான் எப்படி செய்யறேன்னு மட்டும் நீ பாரு. நீ சைட்ல உட்காந்து பாரு.
ஓ.
நீ அப்படி இல்ல, நீ இருக்கணும்.
ஆ.
ஆனா நீ பாரு, நானே செஞ்சுக்கிறேன். நான் செய்யறத பார்த்தேன்னா நீ எல்லாம் மிரண்டுருவ.
ஓ.
உங்க அக்காக்கு இவ்வளவு திறமையா?
அக்கா.
நான் எப்படி செய்யறேன்னு மட்டும் நீ பாரு.
நல்லா இருக்குமா? நல்லா இருக்குமா?
நான் எப்படி செய்யறேன்னு மட்டும் நீ பாரு. பார்த்துட்டு பேசு, தெரியாம பேசக்கூடாது.
பாப்போம்.
உனக்கு தெரியுமா இது எப்படி செய்யணும்னு? நம்ம எல்லாம் வதக்கணும் அப்புறம் தான் நம்ம அரிசி எல்லாம் போடணும். இதெல்லாம் தெரியாம பருப்பு சாப்பாடு செய்ய வந்துட்டா. நம்ம இப்ப தண்ணி கரெக்டா ஊத்தி வச்சிருக்கேன் பாரு எப்படி ஊத்தி. தண்ணிய ஃபர்ஸ்ட் ஊத்திட்டு அப்படியே அரிசியா போடணும். நீ எதுக்கு தேவையில்லாம இடையில கையை கொண்டு வர? நான் தான் செஞ்சுட்டு இருக்கேன்ல. நான் குக்கர் ஜாஸ்தியா இருக்கு, கொட்டிருமோ? நான் வாங்கிட்டு வந்துட்டேன். நான் தயிர் 2 பேக்கெட் 3 பேக்கெட் தயிரும் அப்புறம் நம்ம துணி துவைக்கணும் சார்.
எதுக்கு சோப்பு? ஐயோ, இது என்ன ஒரு
மாங்காய் ஊறுகாய், பூண்டு ஊறுகாய். நம்ம கிட்ட அந்த இது நெல்லிக்காய் இருக்கு, நம்ம அதையும் எடுத்துக்கலாம். துணி துவைக்கிறதுக்கு லிக்விட் வேணாமா, சோப்பு வேணாமா?
எல்லாம் வேணும்.
நம்ம தான் எல்லாம் செய்யணும். ஐயோ, எவ்வளோ வேலை தான் நம்மளும் செய்யறது. நம்ம இன்னைக்கே கிட்டத்தட்ட நிறைய வேலை செஞ்சுட்டோம். நான் இந்த மாதிரி வேலையே செஞ்சதில்ல.
டயர்டாச்சு. நானும் தான்.
ஏன் தான் லீவ் போட்டேனோ தெரில.
ஸ்கூலுக்கே போயிட்டு
ஆமா, எவ்வளோ வேலை.
நிறைய வேலை செஞ்சு.
நமக்கு மட்டும் ஏன் மீதி எல்லாத்துக்கும் லீவ் போட்டாதான் நல்லா இருக்கும். நமக்கு மட்டும் ஏன் இப்படி இருக்கு? பேசாம இன்னைக்கு ஸ்கூலுக்கே போயிருக்கலாம். தேவைதான்.
நம்ம செஞ்ச.